ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டில் என்னென்ன ட்ரேடிங் ப்ராடக்ட் இருக்குங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது we profit channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷேர் மார்க்கெட்டில் என்னென்ன ட்ரேடிங் ப்ராடக்ட்லாம் இருக்குங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ட்ரேடிங்னா என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். ட்ரேடிங்கிறது stock, currency, commodity and derivative மாதிரியான ஃபினான்சியல் செக்யூரிட்டிஸை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பை அண்ட் செல் பண்ணி ப்ராஃபிட்டை மேக் பண்ணுறதான் ட்ரேடிங்கிறது. இதோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ப்ராஃபிட் மேக் பண்ணணும், அதுவும் ஷார்ட் பீரியடாக இருக்கணுங்கிறது தான் ட்ரேடிங்கோட முக்கிய நோக்கமே. இப்போ உங்களுக்கு ட்ரேடிங்னா என்னங்கிறத பற்றி புரிஞ்சிருக்கும். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங் ப்ராடக்டை equity, intraday trading, derivative, currency, கமாடிட்டின்னு நாலு விதமாக பிரிக்கலாம். அதில் ஃபஸ்ட்டாக ஈக்விட்டி இன்ட்ராடே ட்ரேடிங்னா என்னென்னா, மார்க்கெட் டைமான morning nine fifteen to evening three ஃபிஃப்டீனுக்குள்ளே மார்க்கெட்டில் லிஸ்டான கம்பெனி ஷேர்ஸை அன்னைக்கே வாங்கி அன்னைக்கே செல் பண்ணி ப்ராஃபிட்டை மேக் பண்ணுறது தான்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பை பண்ணிட்டு தான் செல் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் செல் பண்ணிட்டு கூட நீங்கள் பை பண்ணிக்க முடியும்.
இதில் நமக்கு என்ன பெனிஃபிட்னா, ஒரு ஷேரை அன்னைக்கே வாங்கி அன்னைக்கே செல் பண்ணுறதுனால ஓவர் நைட் ரிஸ்கையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற ப்ரோக்கிங் கம்பெனிஸே ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வரைக்கும் இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு லிவரேஜ் கொடுக்குறாங்க. அதாவது இப்போ உங்ககிட்ட பத்தாயிரம் ரூபாய் தான் அமௌண்ட் இருக்குன்னா ஃபோர் டைம்ஸ் லீவரேஜ் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நாற்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் ஷேர்ஸை வாங்கிக்க முடியும். இப்போ உங்களுக்கு ஈக்விட்டி இன்ட்ராடே ட்ரேடிங்னா என்னங்கிறத பற்றி தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன். இதை டெரிவேட்டிவ்னு கூட சொல்லுவோம். ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் இண்டெக்ஸஸில் தான் ட்ரேட் பண்ணுவோம். அதாவது நிஃப்டி ஃபிஃப்டி, பேங்க் நிஃப்டிலலாம் ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் மூலமாக பை அண்ட் செல் பண்ணுவோம். ஆனால் இதில் ஸ்டாக் மாதிரி ஒரு குவான்டிட்டியாக வாங்காமல் லாட் சைஸாக தான் வாங்குவோம். ஃபார் எக்ஸாம்பிள், ரிலையன்ஸ் ஃப்யூச்சரே எடுத்துக்குவோம். ஒரு லாட்டில் டூ ஃபிஃப்டி குவான்டிட்டிஸ் இருக்கும். நீங்கள் வாங்கணும்னா ஒரு லாட்டு ரெண்டு லாட்டுன்னு வாங்கி ஈஸியாக பை அண்ட் செல் பண்ணிக்கலாம். இதில் ரொம்பவே முக்கியமானது எக்ஸ்பைரி டேட்டுக்குள்ளே பை அண்ட் செல் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இண்டெக்ஸில் டாப் கம்பெனிஸ் இருக்கிறதுனால ஹை லிக்விடிட்டி ஸ்டாக்காகவும் இருக்கும். இதனால நல்ல ப்ராஃபிட்டையும் மேக் பண்ண முடியும். இதைத்தான் டெரிவேட்டிவ்னு சொல்கிறோம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது கரன்சி ட்ரேடிங். சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம நாட்டு கரன்சிலேருந்து மற்ற நாட்டு கரன்சியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது தான் கரன்சி ட்ரேடிங்.
கரன்சி ட்ரேடிங்கோட market time morning nine to five வரைக்கும் நம்ம எப்போ வேணாலும் எஃப்அண்ட் ஆப்ஷன்ஸ் மூலமாக பை பண்ணி எக்ஸ்பைரி டேட்டுக்குள்ளே செல் பண்ணி ப்ராஃபிட்டை மேக் பண்ணிக்க முடியும்.
அது மட்டும் இல்லாமல் லிவரேஜும் கிடைக்கும். கரன்சியை பொறுத்த வரைக்கும் பேராக தான் இருக்கும். அதாவது U S D I N R, G B P I N R and Europe I N R இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு கரன்சி ட்ரேடிங்னா என்னங்கிறத பற்றி தெரிஞ்சிருக்கும்.
லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது கமாடிட்டி ட்ரேடிங். கமாடிட்டி ட்ரேடிங்கில் மெட்டல் அண்ட் எனர்ஜி சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸில் தான் ட்ரேட் பண்ணுவோம். அதாவது gold, silver, crude oil, natural gas இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இந்தியாவில் கமாடிட்டியை எம்சிஎக்ஸ் தான் ஆஃபர் பண்ணுறாங்க, அதாவது மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். கமாடிட்டியை பை பண்ணணும்னா ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் மார்ஜின் மூலமாக பை அண்ட் செல் பண்ணிக்கலாம். இது டிமாண்ட் அண்ட் சப்ளைவை பொறுத்து மார்க்கெட்டோட ஃப்ளக்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ட்ரேட் ஆகும்.
ஸோ ஃபைனலாக ஷேர் மார்க்கெட்டில் என்னென்ன ட்ரேடிங் ப்ராடக்ட் இருக்குங்கிறத பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Vprofits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.